கைவிலங்கிடப்பட்டு இந்தியர்கள் நாடுகடத்தப்பட்டது வழக்கமானதுதான் என கூறிய அமைச்சர் ஜெய்சங்கருக்கு எதிர்க்கட்சிகள் கண்டனம். தமிழக பல்கலைக்கழகங்களில் காலியாக உள்ள துணைவேந்தர் பணியிடங்களை விரைந்து நிரப்புமாறு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். திருவாரூர் நகராட்சியுடன் பெருந்தரக்குடி ஊராட்சியை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் போராட்டம். நடுவண் அரசு தொழிலாளர்களுக்கு எதிராக இருப்பதாக கூறி புதுச்சேரியில் நடுவண் நிதிநிலை அறிக்கை நகலை எரித்து போராட்டம். சென்னை நீலாங்கரையில் நாச்சால் என்பவரின் வீட்டை இடித்தது தொடர்பான வழக்கில் நடிகை கௌதமிக்கு உயர்நீதிமன்றம் அறிவிக்கை. அதிமுக உறுப்பினர் சேர்க்கையில் மோசடி நடப்பதாக கூறிய மதுரையைச் சேர்ந்த வட்ட செயலாளர் உதயகுமார் அக்கட்சியிலிருந்து நீக்கம். திருச்சி மாவட்டம் வயலூர் முருகன் கோவில் குடமுழுக்கு நடைபெறவுள்ள நிலையில் நுழைவாயில் அலங்கார வளைவு சரிந்து விழுந்ததால் அதிர்ச்சி. உடுமலைப்பேட்டை அருகே வாழைத்தோப்பில் புகுந்து பயிர்களை காட்டுப்பன்றிகள் சேதப்படுத்தியதால் விவசாயிகள் அச்சம். வடலூர் தைப்பூச பெருவிழாவில் அன்னதானம் வழங்குவோர் உணவு பாதுகாப்புத்துறை அனுமதி பெற வேண்டுமென அதிகாரிகள் தகவல். சென்னை மதுரவாயலில் பூங்காவில் விளையாடச் சென்ற சிறுவனுக்கு பாலியல் தொல்லையளித்த அரி என்ற திரைப்பட துணை நடிகர் கைது.